இந்த வசனத்துல இருக்க மாதிரி தான் நன்மை செய்யறப்ப நமக்கு ஒரு சோர்வு வரும், ஒரு தளர்வு வரும். என்னடா நம்ம விதைச்சிட்டே இருக்கோமே, நமக்கு அறுவடையே வரமாட்டேங்கே, நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் நமக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி.
அன்னைக்கெல்லாம் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லைங்க. இப்ப இருக்கதான ஆசீர்வாதம் எங்களுக்கு அன்னைக்கு இல்லை, ஒரு தெளிவு இல்லை. ஆனா ஆண்டவருக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிரயாசம்தான் எங்களுக்கு வந்தது. அதனால தான் வெளிச்சிட்டு இருக்கேன். இப்போ நீ இதை காண்கின்ற நீங்க கூட நிறைய பேர்கள் ஏன்ட்ட சொல்லுவாங்க, நிறைய நான் இப்படின்னா நிறைய சகோதரிகள் ஜெபத்துல நிறைய விதைக்கிறாங்க. உண்மையிலே ஆத்ம ஆதாயத்துல நீங்க பண்றீங்க, நீங்க பணத்துல நிறைய பேர் செலவழிக்கிறீங்க, நேரத்தை ஜெபத்துல செலவழிக்கிறீங்க, கண்டிப்பா உடல் உழைப்புல பண்றீங்க. அதுக்குண்டான பிரதிபலனை நிச்சயமா தருவார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆண்டவர் நீதி உள்ள தேவன். உங்களுடைய பிரயாசத்தை, அன்பின் பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் நீதி உள்ள தேவன். கண்டிப்பா பிரதிபலன் தருவார்.
அதனால சோர்ந்து போகாம இருங்க. முக்கியமா இது உங்களுடைய லைஃப்ல இது ஒரு விதைக்கிற காலமா இருந்துச்சுன்னா உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு தான் அந்த வீடியோ. ஏன்னா எல்லா லைஃப்லயுமே விதைச்சிட்டே இருக்கணும். இப்ப நாங்க ஒரு அறுவடை பாத்துறோம்ன்றக்கா நாங்க விதைக்காம இல்ல, இப்பயும் நாங்க விதைச்சிட்டே தான் இருக்கோம்.
ஆமா, இப்பவும் விதைச்சிட்டு தான் இருக்கோம். இப்பவும் நாங்க விதைச்சிட்டு தான் இருக்கோம். இப்பவும் எல்லா விதத்திலையும் விதைச்சிட்டு தான் இருக்கோம். இது ஒரு சீசன்ல எங்களுக்கு அறுவடை தரும்.
அறுவடையை கொடுக்கும். இப்படிதான் நம்ம லைஃப் வந்து அப்படியே விதைப்பு அறுவடை விதைப்பு அறுவடை இப்படியே ரொட்டேஷன்ல தான் இருக்கும். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது நிச்சயமா அதற்குரிய அறுவடையை நீங்க பாப்பீங்க.
வேதம் சொல்லுது, கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான்.
நீரோடு.
அவ்வளவுதான். விதைக்கிறது அது கொஞ்சம் கண்ணீராக தான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதை அறுக்கும் போது ஒரு கெம்பீரம், ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்.